இன்றைக்கு நான் பச்சை பயிறு வச்சு சூசியம் செய்து காட்ட போகிறேன். இதுக்கு வந்து பயரை முதல்ல நல்லா ஊற விட்டு அவிச்சு எடுப்போம். இப்போ வந்து பயர் ஊறிட்டுது, இனி அவிக்க போடும். இப்போ இந்த மேலே வர நிறைய எடுப்போம். இப்போ வந்து இந்த பயர் அவிஞ்சிட்டுது, இனி வடிச்செடுப்போம். இப்போ வந்து இந்த அவிச்ச பயரை ஒரு கரண்டியால் சாடியாக மசிச்சு எடுக்க வேணும். நாக நல்லா மசிக்க தேவையில்லை. இப்போ வந்து இதுக்குள்ளே தேங்காய் பூவையும் போட்டு தூளாக்கி வச்ச வெல்லத்தையும் போடுவோம். ஒரு கொஞ்சம் உப்பு போடுவேன். நான் பயருக்கு போட்டு அவிக்கையில், இப்போ இப்போ கொஞ்சம் போடுவோம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுப்போம். இப்போ வந்து இந்த கலந்தெடுத்ததை ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுப்போம். இப்போ வந்து அந்த உருண்டையை தோய்ச்சி பொரிக்கிறதுக்கு மா கரைச்சி எடுப்போம். மாவுக்கு ஒரு கொஞ்சம் உப்பும் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு தோசை பதத்துக்கு கரைச்சி எடுக்க வேணும். இப்போ வந்து அந்த உருட்டி வச்ச உருண்டையில் இந்த மாவில் துவைச்சி எண்ணெய்க்கு போட்டு பொரிச்சு எடுப்போம்.
இப்போ வந்து எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சுது. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க இப்படி இருக்குன்னு.